காசாவில் அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேலுக்கு எதிராக இந்தியா கண்டன குரல் எழுப்ப வேண்டும் என்று வலியுறுத்தி புரட்சிகர மாணவர் முன்னணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய கிழக்கு பகுதியில் உள்ள காசாவில் ஆட்சி நடத்தி வரும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இஸ்ரேல் ராணுவத்தினருக்கும் இடையே கடந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கும் மேலாக போர் நடைபெற்று வருகிறது. போரை நிறுத்த வேண்டும் என்று பல்வேறு நாடுகள் வலியுறுத்தியும் காசா மீது இஸ்ரேல் தொடர்ந்து ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகிறது. இதில் இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் பலியாகியுள்ளனர். இதற்கு கண்டனம் தெரிவித்து சென்னையில் போராட்டம் நடத்திய புரட்சிகர மாணவர் முன்னணியினர் இஸ்ரேலை இந்தியா கண்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். இலங்கை பிரச்சனையின் போது வாய் திறக்காத மத்திய அரசு தற்போது பாலஸ்தீன பிரச்சனையிலும் மௌனமாக இருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
இஸ்ரேல் ஆதரவில் எதிர்த்து நிற்போம். பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிக்க புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி புதிய ஜனநாயகனே நிறுத்து. யூத இனவெறி இஸ்ரேலே அதை உடனே நிறுத்து, உடனே நிறுத்து.
கடந்த இருபத்தி மூன்று நாட்களாக இஸ்ரேல் அரசு பாலஸ்தீனத்தின் மீது கொடூரமான குண்டுகளை மழை போல பொழிந்து அப்பாவி மக்களை ஆயிரக்கணக்கில் கொன்று குவித்திருக்கிறது. பாலஸ்தீன மக்கள் நடத்துவது ஒரு விடுதலை போராட்டம், இன்று நேற்று அல்ல. ஏறக்குறைய அறுபது ஆண்டுகளாக அவர்கள் தங்களுடைய சொந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கான போராட்டத்தை நடத்துகிறார்கள். இந்திய அரசு நேற்று ஈழத்தில் ஈழத் தமிழர்களை அழிக்க ராஜபக்சேக்கு துணை நின்றதைப் போல பாலஸ்தீனத்தை அழிக்க, விடுதலை போராட்டத்தை அழிக்க இன்றைக்கு இஸ்ரேலுடன் கூடி கொலாவது, இதையும் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வகையில்தான் எங்களுடைய ஆர்எஸ்ஐஎஃப், மகஇக, பேவிமு, பூஜாத்துமின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.